எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை முதல் கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு ஒரு இடைக்கால யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கு ஒப்புக்கொள்வதாக இஸ்ரேலும் பாலஸ்தீன அரசாங்கமும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் இஸ்ரேலிய அரசாங்கம் டபிள்யூ எச் ஓவுக்கு தன்னுடைய ஒப்புதலை வழங்கி இருக்கிறது. அது என்ன ஒப்புதல் என்று சொன்னால், ரஷ்யாவினுடைய தலையீட்டோடு இந்த ஒன்றுபடுத்துதல் நடைபெற்றது. இந்த ஒன்றுபடுத்துதலுக்கு பிறகு அதை நாங்கள் தொடர்வதற்கு விரும்புகிறோம் என்று இன்றைக்கு சீனா அறிவித்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று இருபத்தி ஒன்பதாவது நாளாக பாலஸ்தீன பெருபூமியில் என்னவெல்லாம் நடக்கிறது, அதையொட்டி சர்வதேச அளவிலே நடக்கிற சம்பவங்கள் என்ன என்பதைத்தான் இன்றைய வீடியோவிலும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளை பொறுத்தவரையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. அது என்னவென்றால், எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை முதல் கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு ஒரு இடைக்கால யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கு ஒப்புக்கொள்வதாக இஸ்ரேலும் பாலஸ்தீன அரசாங்கமும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி, அந்த இடைக்கால யுத்த நிறுத்தம் எப்படி வரப்போகிறது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை ஆரம்பமாக பார்த்துவிட போகிறோம். குறிப்பாக காசாவில் இன்றைக்கு காலையில் தொடங்கிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் பதினாறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் காசா முழுவதும் நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் தான் நமக்கெல்லாம் தெரியும், வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய ஜெனின் பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுகைக்கு சென்ற மக்களை தடுக்கிற காரியத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ காட்சியை தான் நம்ம இதுல பார்க்கிறோம். இந்த காட்சியில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, குறிப்பாக பாலஸ்தீன இளைஞர்கள் தொழுகைக்காக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு செல்லுகிற நேரத்தில் அவர்களை தடுத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரம் இன்றைய தினம் பாலஸ்தீனத்தினுடைய குறிப்பாக மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம் ஊடகங்களுக்கு பேசி இருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், இக்ரிமா சப்ரி, ஷேக் இக்ரிமா சப்ரி அவர்கள் ஏற்கனவே இவர் பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய தலைவராக இருந்த முன்னாள் பிரதமர் கொல்லப்பட்ட நேரத்தில், ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் அவருக்கு ஆதரவாக தொழுகை நடத்தினார் என்ற குற்றச்சாட்டில் அவருடைய பதவியை பறித்திருக்கிறது இஸ்ரேலிய அரசாங்கம் அவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் அக்ஸாவுக்குள்ளே தொழுகைக்காக வந்த சகோதரர்கள் மீது இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை இதுக்கு முன்னாடி வந்த காட்சிகளை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இப்படி இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் தொழுகை நடத்துவதற்கு பல இன்னல்களையும் இடையூறுகளையும் செய்திருந்தாலும் சுமார் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சகோதரர்கள் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகைக்காக பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் அங்கிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியாக நாம் மேலே சொன்ன ஒரு இடைக்கால யுத்த நிறுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் தென்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே நம்ம பல விடுத்தம் சொன்ன ஒரு செய்தி தான், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு காசா பகுதிகளிலே போலியோ தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. பல நாடுகளில் இன்றைக்கும் இருக்கக்கூடிய போலியோ இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே காசாவில் இல்லாமலாக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் காசாவினுடைய சுகாதாரத்துறை எவ்வளவு வலுவானதாக வளம் கொண்டதாக இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் தான் இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் டபிள்யூ எச் ஓ என்கிற உலக சுகாதார அமைப்பு மிக நீண்ட ஒரு பேச்சுவார்த்தையை இஸ்ரேலோடும் அதே நேரத்தில் பாலஸ்தீன அரசாங்கத்தோடும் மாறி மாறி நடத்தி கொண்டிருந்தது. பாலஸ்தீனிய அரசாங்கமும் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளும் ஆல்ரெடி நாங்கள் ஒரு இடைக்கால யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய மக்களுக்காக எதையும் செய்வதற்கு நாங்கள் தயார் என்று அறிவித்திருந்த நிலையில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய அரசாங்கம் டபிள்யூ எச் ஓவுக்கு தன்னுடைய ஒப்புதலை வழங்கி இருக்கிறது. அது என்ன ஒப்புதல் என்று சொன்னால், காசாவுக்குள் போலியோ தடுப்பூசி ஏற்றுவதற்காக, போலியோ வேக்சின் ஏற்றுவதற்கான ஒரு இடைக்கால யுத்த நிறுத்தமாக இது மாறி இருக்கிறது. குறிப்பாக எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை இந்த தடுப்பூசிகளை ஏற்றுகிற பணிகள் ஆரம்பமாகும் என்று சொல்லி ஐநாவினுடைய டபிள்யூ எச் ஓவினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஃபிஃபர் கான் என்கிறவர் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த யுத்த நிறுத்தம் என்பது எப்படி நடக்கும் என்று சொன்னால், ஒவ்வொரு பகுதிகளாக கிட்டத்தட்ட நான்கு பகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் யுத்தங்கள் நிறுத்தப்படும். இப்படி மூன்று நாட்கள் ஒரு பகுதியில் யுத்தம் நிறுத்தப்படும், தேவைப்பட்டால் நான்காவது நாளும் யுத்தம் நிறுத்தப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். முதல் கட்டமாக வடக்கு காசாவில் போலியோ தடுப்பூசிகளை பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு ஏற்றுகிற வேலை ஆரம்பிக்கப்படும். அதற்கு பிறகு தெற்கு காசாவுக்கு அடுத்த கட்டமாக அவர்கள் நகர இருக்கிறார்கள். அங்கும் இது போன்ற செயல்பாடுகளை செய்வதற்கு இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பத்து வயதுக்குட்பட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் சிறுவர்களுக்கு போலியோ மருந்து கொடுக்கப்பட இருக்கிறது என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த போலியோ தடுப்பூசி வழங்குகிற செயல்பாட்டுக்காக டபிள்யூ எச் ஓவினுடைய கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூறு பணியாளர்கள், ஊழியர்கள், மருத்துவர்கள் காசாவுக்குள் நுழைய இருக்கிறார்கள். அவர்கள் நுழைந்துதான் இந்த காரியத்தை செய்ய இருக்கிறார்கள். இது ஒரு கடினமான ஒரு காரியம் என்பதையும் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இஸ்ரேல் எந்த நேரத்திலும் எங்களுடைய பணியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்கிற உறுதியான ஒப்பந்தத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிற அதே நேரம் காசாவுக்குள் இரண்டாம் கட்ட போலியோ வைரஸ் பரவுதல் உச்சம் தொட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இந்த இடைநிறுத்தத்தை ஒப்புக்கொள்ளுகிற இஸ்ரேல் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு இடைநிறுத்தமே தவிர இது யுத்த நிறுத்தம் அல்ல என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கம், காசாவினுடைய அரசாங்கம், சுதந்திர போராளிகள் குழுவும் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆம், இது யுத்த நிறுத்தம் அல்ல, இடைநிறுத்தம் ஒன்றுதான். நாங்கள் யுத்தத்தை நிறுத்துவதாக இருந்தால் நாங்கள் கேட்கிற கோரிக்கைகளுக்கு அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், இல்லாத பட்சத்தில் நாங்களும் அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்பதை அவர்களும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் காசாவுக்குள் நுழைந்த மனிதாபிமான தொடரணி, அதாவது உணவுகளை ஏற்றி கொண்டு வந்த ட்ரக்குகள் மேல மீண்டும் அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அந்த தாக்குதல்களில் உள்ளே உணவுகளை எடுத்துக்கொண்டு வந்த சர்வதேச ஊழியர்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் பல தசாப்தங்களுக்கு பிறகு நடைபெற்ற வெஸ்ட் பேங்க் தாக்குதல்கள்ல துல்கரேம் பகுதிகளில் இருந்து இன்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவம் வெளியாகி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த விஷயத்தில் ஒன்று கவனிச்சுக்கிறாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய பெயர்களையும் நமக்கு இதுல சொல்ல முடியல. அதே நேரத்தில் லெபனான்ல இருக்கக்கூடிய அங்கு போரிடக்கூடியவர்களுடைய பெயர்களையும் சொல்ல முடியாது. லெபனானுடைய ஆயுத குழு என்கிற வார்த்தையில தான் நம்ம அவங்களை சுட்டி காட்ட முடியும். அதே மாதிரி பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராளிகள், பாலஸ்தீனத்தினுடைய ராணுவம் என்றுதான் சுட்டி காட்ட முடியும். இதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் என்பதை பல பேரும் கமெண்ட்ல வந்து இஸ்ரேலிய ராணுவம் என்று சொல்லாதீங்க என்றெல்லாம் சொல்கிறீர்கள். இஸ்ரேலை இஸ்ரேலிய ராணுவம் என்று சொல்வதற்கு நமக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் இங்க நம்ம பேசுகிற நேரத்தில் அந்த வேர்ட்ல தான் பேச வேண்டி இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் அதுவும் இந்த வீடியோவுக்குரிய ஒரு சிக்கலாக மாறிவிடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூடியிருக்கிறது. வார் கேபினட் கலைக்கப்பட்டிருந்தாலும் இஸ்ரேலுடைய கேபினட் இன்றைக்கு கூடியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவு என்னன்னு சொன்னா, நாங்கள் பிலடெல்பி காரிடோர் பகுதிகளில் இருந்து வெளியேற மாட்டோம் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். பிலடெல்பி காரிடோர் என்கிறது இந்த பகுதி தான் ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். அதாவது ஈஜிப்டுக்கும் ரஃபாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ரஃபா பார்டர், இந்த இடத்துல நம்ம ரஃபா பார்டர் என்று சொல்லுவோம். அதாவது ரஃபா வழியாகத்தான் காசாவுக்குள்ள எல்லா பொருட்களும் வர முடியும். இந்த வழியாக இந்த இடத்துல ரஃபா கேட் இருக்கிறது. அதே இடத்துல கரீம் அபோ ஷலேம் என்கிற கேட் இந்த இடத்துல இருக்கிறது.
அதே நேரத்தில் இங்க இருந்து இந்த கடல் வரைக்கும் உள்ள பகுதிகள் பிலடெல்பி காரிடோர் என்று சொல்லுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கால பகுதிகளில் ஈஜிப்டோடு எகிப்தோடு இஸ்ரேல் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இஸ்ரேலுடைய ராணுவம் தான் இதனுடைய கட்டுப்பாட்டை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஐந்துல மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இங்கே இருந்து இஸ்ரேலுடைய ராணுவம் மொத்தமாக வெளியேறி இந்த இடத்துல எழுநூறு எகிப்திய ராணுவங்கள் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, எகிப்துடைய ராணுவம் நிற்க கூடாது, எங்க ராணுவம் தான் அங்க நிக்கணும்னு சொல்லி இன்றைக்கு அவர்களுடைய அமைச்சரவையில கூட என்ன முடிவெடுத்திருக்கிறாங்கன்னா, இந்த இடத்தில் நாங்கள் எங்கள் ராணுவத்தை நிறுத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதைத்தான் திரும்ப திரும்ப பாலஸ்தீன அரசாங்கமும் பாலஸ்தீன சுதந்திர குழுக்களும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்தில் உங்களுடைய ராணுவம் நிறுத்தப்பட்டால் நாங்கள் சமாதான உடன்படிக்கைக்கு வரமாட்டோம் என்கிறார்கள். ஏன்னா இதை ஒப்புக்கொண்டு அவர்கள் சமாதானத்திற்கு வருவார்களா இருந்தால் மீண்டும் காசா பகுதி மொத்தமாக ஒரு முற்றுகையின் கீழ் தான் செயல்படும். எனவே அப்படியான ஒரு முற்றுகைக்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது என்று இன்றைக்கும் தெளிவாக பாலஸ்தீன சுதந்திர குழுக்கள் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலைகளுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும், ஜூலை மாதம் பதினான்காம் தேதி சீனாவினுடைய தலையீட்டின் கீழ் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு சுதந்திர போராட்ட இயக்கங்களை ஒன்றிணைத்து அவங்க பீஜிங் ஒப்பந்தம் என்றொரு ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இங்க காசாவில் இருக்கக்கூடிய பதினான்கு அமைப்புகளும் ஒன்றிணைந்து செயல்படுவது என்று பிரிந்திருந்த சகோதரர்களை ஒட்டுமொத்தமாக ஒரு கோலேஷனுக்கு கீழே ஒன்றுபடுத்தியது பீஜிங். அதாவது சைனா தான் ஒன்றுபடுத்தினாங்க. ரஷ்யாவினுடைய தலையீட்டோடு இந்த ஒன்றுபடுத்துதல் நடைபெற்றது. இந்த ஒன்றுபடுத்துதலுக்கு பிறகு அதை நாங்கள் தொடர்வதற்கு விரும்புகிறோம் என்று இன்றைக்கு சீனா அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய குழுக்கள் நீங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து முன்னெடுத்தால் மாத்திரம்தான் இந்த உங்களுடைய சுதந்திர தாகத்தை நிறைவேற்ற முடியும், சுதந்திரத்தை பெற முடியும். எனவே அதற்கு நாங்கள் எப்போதும் ஒத்துழைக்க தயார் என்று இன்றைக்கும் சீனா அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நிலைமை இப்படி இருக்கும்போது என்ன நடக்கிறது காசாவுக்குள் என்கிற கேள்வியை பொறுத்தவரையில் இன்றைய தினம் காசாவுக்குள்ள காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட இயக்கங்கள் ஐந்து இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து பாரிய தாக்குதல்களை ரஃபா பகுதிகளில் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த சுதந்திர இயக்கங்கள் அஞ்சு இயக்கங்களுடைய பெயரை நமக்கு சொல்ல முடியாது. ஏற்கனவே நம்ம பல விடுத்தங்கள் சொன்ன இயக்கங்களுடைய பெயர்கள் தான். மொத்தமாக ஐந்து இயக்கங்கள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாரிய மோட்டார் தாக்குதல்கள், ஷெல் தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் ஸ்னைப்பர் அட்டாக்கும் செய்திருக்கிறார்கள், ஸ்னைப்பர் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. I S W, C T P ஆகிய வார் கண்காணிக்கிற அமைப்புகள் கூட இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கிழக்கு ரஃபா பகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய யாஃப்னா அகதிகள் முகாம் பகுதிகளில் இருந்த இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய தேசிய எதிர்ப்பு படையணிகள், சுதந்திர போராட்ட குழுக்கள் மேலதிகமாக ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள், மோட்டார் குண்டு தாக்குதல்களை எல்லாம் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் தெற்கு இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மாஸ் என்கிற இஸ்ரேலுடைய ராணுவ முகாம் மீது பாலஸ்தீன சுதந்திர போராட்ட இயக்கத்தினர் இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களால் பாரிய சேதங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஹான் யூனிஸினுடைய பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய படைகள் இன்றைக்கு வெளியேறி கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் ஹான் யூனிஸினுடைய சில பகுதிகளில் இருந்து வெளியேற தொடங்கியதற்கு பிறகு அங்கிருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் சொசைட்டி செம்பிறை சங்கத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் சகோதரர்கள் உடனடியாக தாக்குதல் நடைபெற்ற பகுதிகளில் மரணித்து வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய, கொன்று குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவி சகோதரர்களுடைய உடல்களை சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா நிறைய உடல்கள் இருபத்தி ரெண்டு நாள் ஆகியிருக்கிறதுனால அழுகி போன நிலையில் இருப்பதான செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. குழந்தைகள், பெரியவர்கள் என்று பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு நாள் முற்றுகைக்கு பிறகு கான் யூனுஸில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்து அவர்கள் வெளியேறுகிறார்கள் என்றும், அதிலே தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடியதாக, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியதாக, கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடியதாக வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோக்களை அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு குழுவாக இருக்கக்கூடிய சனத் ஆய்வு செய்ததில் அதுவெல்லாம் உண்மையான வீடியோக்கள் தான் என்று தாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம் என்று அல் ஜசீராவினுடைய அரபு தொலைக்காட்சி பக்கமும் இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஐந்தாம் நம்பர் தெரு, அதாவது ஒரு குறுக்கு ரோடாக அதை சொல்றாங்க, அதில் இருக்கக்கூடிய ஐந்தாம் நம்பர் தெருவில் தான் இன்றைக்கு அதிகமான ஜனாசாக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவில் நாங்கள் மேற்கொண்ட ஒரு பாரிய ராணுவ நடவடிக்கையை இன்றைக்கு முடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய தொண்ணூத்தி எட்டாவது பிரிவு தைரல் பலா, அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் ஆகிய இடங்களில் நடவடிக்கைகளை முடித்துக் கொண்டு நாங்கள் வெளியேறுகிறோம் என்று அறிவித்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் வெளியேறுகிற எல்லா பகுதிகளிலும் தைரல் பலாவிலும் அதிகமான உடல்களை நாங்கள் மீட்டுக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அது எத்தனை உடல்கள், எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்த செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தான் நமக்கு தெரிய வரும். இதுவெல்லாம் அந்த மரணத்தினுடைய பட்டியலில் வரக்கூடியது அல்ல, ஒரே நேரத்தில் அவர்கள் மொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு பட்டியலில் வரக்கூடியது. நாளைக்கு எத்தனை பேர் மரணித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நமக்கு வந்தடையும். அப்போது நாமும் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். வல்ல ரஹ்மான் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க முடியும். அவனிடத்தில் மட்டுமே அவர்களுக்காக கையேந்துவோம் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஜெனின் பகுதிகள், வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட குழுக்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய ஜெனின் பகுதிகளில், வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் எங்களுடைய தோழர்கள் பாரிய தாக்குதல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஸ்னைப்பர் தாக்குதல்களையும் எங்களுடைய தோழர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏவுகணை தாக்குதல்களை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய பாலஸ்தீன அபிஷியல் ராணுவ பிரிவு இன்றைக்கு ஒரு முக்கிய செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே தங்களுடைய படைப்பிரிவை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதி, இது காசா இல்ல, வெஸ்ட் பேங்க் பகுதி, அதாவது ஜெருசலம் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதிகளில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதல்களில் விசாம் ஐமன் ஹாசம் என்கிற அவர்களுடைய முக்கியமான ஒரு சுதந்திர போராளி இன்றைக்கு கொல்லப்பட்டிருப்பதாகவும், அவரோடு சேர்த்து இன்னும் இரண்டு பேர்கள் மைசரா மஷர்கா, அதே போன்று அராஃபத் அமர் ஆகிய இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். மொத்தமாக பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் மிக முக்கியமான நபர் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இறுதி வரைக்கும் தங்களுடைய ராணுவத்திற்கு தேவையான ரிசர்வ் படையினரை இணைக்கும் காரியம் நடைபெற்று வருகிறது. எங்களுக்கு ராணுவ பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேரை, கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேரை நாங்கள் ராணுவத்தில் இணைக்க வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வருட கடைசி வரைக்கும் ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கிற பணியும் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறீங்க, அவங்க இதுவரைக்கும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறத சொல்லும் போது ராணுவத்தில் எழுநூறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்க பதினோரு மாச யுத்தத்தில் என்று அப்படியே முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற ஒரு வேலையை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எழுநூறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னா ராணுவத்துக்கு எதுக்கு மேலதிகமாக மூன்று லட்சம் பேரை சேர்க்கணும் என்கிற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். அவர்களுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்களில் இதுவரைக்கும் குறைந்தது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை ஏற்கனவே அவர்களுடைய பத்திரிகைகளை ஆதாரம் காட்டியே நம்ம சொல்லி இருக்கிறோம். அதே நேரத்தில் எழுபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் ராணுவத்தை சேர்ந்தவர்களே என்கிற செய்திகளும் ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். ஒப்பீட்டளவில் காசாவில் மரணித்த அப்பாவிகளுக்கு நிகராக அவர்களுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவேதான் ராணுவத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி வரைக்குமே நாங்கள் ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கிறோம், வேண்டியவங்க வந்து சேர்ந்துக்கிறோங்க என்று சொல்லி கூவி கூவி அழைக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் லெபனான் இஸ்ரேல் எல்லைகளில் இருக்கக்கூடிய லெபனானுடைய படைப்பிரிவு இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலும் அவர்களுடைய சில தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் தான் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக்தால் டெஃபன் ஆகிய பகுதிகள், இது ஒரு புதிய பகுதி, அவர்களுடைய அட்டாக்கு கீழே வரக்கூடிய பகுதி. இந்த பகுதிகளில் இன்றைக்கு பதினேழுக்கு மேற்பட்ட புர்கான் வகை ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் லெபனான்ல இருந்து ஏவப்பட்ட ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலுடைய வடக்கு நகரமாக இருக்கக்கூடிய மெட்டுல்லா பகுதிகளில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகையும் ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இப்படி இன்றைக்கு லெபனானில் இருக்கக்கூடியவர்களும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடியவர்களும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார். அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த புதன்கிழமை ஒரு மிக முக்கியமான பாரிய கப்பல் ஒன்றை தாக்கி அழித்திருந்தது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் படைப்பிரிவு. அந்த தாக்குதல் தொடர்பாக ஹூதிகள் ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவில் சில பகுதிகள் மறைக்க தேவைப்படும், அதனால் நம்ம மறைச்சிருவோம். ஆனால் இதனுடைய ஒரிஜினல் வீடியோவை நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நம்மளே போட்டுருவோம், நீங்க பார்க்க முடியும். ஏன்னா இதுதான் அந்த அவர்கள் கடந்த புதன்கிழமை தாக்குதல் நடத்திய கப்பல். இந்த கப்பலை இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை கைவிட்டுட்டு அந்த கப்பலில் இருந்த இருபத்தி ரெண்டு பேரை வெளியே எடுத்துட்டு போயிட்டாங்க கப்பலுடைய கம்பெனி. ஆனா செங்கடல்ல இந்த கப்பல் தனியாக மூழ்கி கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. எரிகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்கிறீங்க. இந்த கப்பல் தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்தாலும் இது மொத்தமாக எரிஞ்சு முடிகிறதுக்கே ஒரு மாசம் ஆகும் என்று இந்த பாத்தீங்கன்னா இதுதான் அந்த கப்பலுடைய பெயரு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் டன் அளவுக்குண்டான பெட்ரோல் இதற்குள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கப்பலை நீங்க பார்க்கலாம், மூழ்கிற காட்சியில காட்டியிருக்கிறாங்க. இப்படியான நேரத்தில் தான் ஹூதிகளுடைய படைப்பிரிவு என்ன பண்றாங்கன்னா கப்பலுக்குள்ளேயே போயிருக்கிறாங்க. அவங்களே போய் எடுத்த வீடியோக்களை தான் நீங்க பாக்குறீங்க. அவங்க ஒன்றும் வீடியோ எடுக்கிறதுக்காக போகல, உள்ள போய் வீடியோ எல்லாத்தையும் எடுத்துட்டு கப்பலை பல வெரைட்டில நமக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறங்கன்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்க. மேலே இருந்து எடுக்கிறான், கீழே இருந்து எடுக்கிறான், உள்ள போறான் வர்றான். இந்த மாதிரி காட்சிகள், இந்த இவர் போகிற காட்சிகள் சில நேரம் மறைக்கப்படும். இப்படி அவங்களுடைய காட்சிகளை மொத்தமாக காட்டிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, முழுவதுமாக கப்பலுக்கு இந்த துண்டு உங்களுக்கு மறைக்கப்படும். இவங்க கப்பலுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா மொத்தமாக தாக்குதல் நடத்துகிறார்கள். கப்பலுக்குள்ள பாம்பு வச்சு மொத்தமாக தாக்குதல் நடத்தி, நீ ஒரு மாசம் வரைக்கும் நீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதை எங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, ஒரே நேரத்தில் போய் சேரு ராஜான்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா மொத்தமாக செட் பண்ணி அழிக்கக்கூடிய காட்சி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. கப்பலுக்குள்ள போய் கப்பலை அவங்க கரைக்கு யாரும் எடுத்துக்கொண்டு போகாம பெட்ரோல் கப்பல், அதாவது இது எதுக்கு என்ன என்ன காரணம் சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஹுதைதா துறைமுகத்திற்கு வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி எங்களுடைய பெட்ரோல் டேங்குகள் மேல அட்டாக் பண்ணி இருக்கிற காரணத்தினால அவர்களுடைய பெட்ரோலை ஏத்திக்கிட்டு அவர்களுடைய நாட்டுக்கு லாபம் பெறும் விதமாக போன கப்பலை தான் அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அதுலேயும் அந்த கப்பல் ஒரு மாசம் அளவுக்கு டைம் எடுத்து மூழ்கிக்கிட்டு இருக்குங்கிறதுனால அது வரைக்கும் எல்லாம் நமக்கு பொறுக்க முடியாது, மொத்தமாக இப்பவே மூழ்கடிச்சிடும் என்று சொல்லி அவங்கள படையே உள்ள புகுந்து தேவையான இடத்துல எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு மொத்தமாக அழிக்கிற காட்சியை நேற்றிரவே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து அவர்களுடைய தாக்குதல்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்றால் காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் எந்த விதமான யுத்த நிறுத்தங்களும் வரவில்லை. எதிர்வருகிற வாரம் மாத்திரம் போலியோ தடுப்பூசி வழங்குவதற்கான யுத்த நிறுத்தமாக இடைநிறுத்தமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஒரு நகை முரண் என்னன்னு கேட்டா, போலியோவினால குழந்தைகள் மரணிச்சிருவாங்க, அதனால போலியோ தடுப்பூசி கொடுக்கணும் என்று சொல்லி ஐநாவும் டபிள்யூஹெச்ஓ உள்ளே புகுந்து போலியோ தடுப்பூசி வழங்குகிறார்கள். நல்ல விஷயம், போலியோ தடுப்பூசி வழங்கலாம். ஆனால் அதில் கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? போலியோ தடுப்பூசி வழங்கப்பட்டதற்கு பிறகு போலியோவினால் சாகக்கூடாது, போலியோவினால் மரணித்து விடக்கூடாது என்று நாங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு வாரத்துக்கு பிறகு மீண்டும் இஸ்ரேல் குண்டுமலை பொழிய ஆரம்பிக்கும். அப்போது குண்டுகளால் அந்த பிள்ளைகள் மரணிக்குமே என்று கேட்டால், குண்டு போட்டு அந்த பிள்ளைகள் கொல்லப்படுவதில் அவர்களில் யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. ஆனா போலியோவால மவுத்தாயிடக்கூடாது, போலியோவால செத்து போயிடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய கவலையா. இது என்னன்னா, உலகத்துக்கு ஒரு பிக்சரை காட்ட பார்க்குறாங்க, நாங்கெல்லாம் சும்மா இல்லை, காசாவில் போலியோவில் கூட பிள்ளைகள் செத்துடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் கவனமாக இருக்கிறோம் என்று காட்ட முனைகிறார்கள். ஆனால் மாறி யோசிச்சு பாருங்களேன், போலியோவில் மரணிச்சிருவாங்கன்னு துடிக்கிறீங்களே, அந்த போலியோ மருந்தை கொடுத்த பிறகு திருப்பி இஸ்ரேல் குண்டை போடுவானே, போட்டு கொள்ளுவானேன்னா அது நடக்கத்தான் செய்யும். அப்ப முதல்ல போலியோ மருந்து கொடுக்கணுமா, யுத்தத்தை நிறுத்தணுமான்னா யுத்தம் தான் நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் அதை நிறுத்துவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஐம்பத்தி எட்டு அரபு நாடுகள் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. அடிக்கடி அறிக்கை விட்டு பேப்பரை வேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறதே தவிர யாரும் இதற்கு முன்வருவதாக தெரியவில்லை. வல்ல ரஹ்மானை தவிர அவர்களுடைய பாதுகாவலன் எவனும் இல்லை என்பதுதான் உறுதியான இறுதியான நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு தொழுகைகளிலும் வல்ல ரஹ்மானிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களை பாதுகாத்து விடு இறைவா என்று அழுது மன்றாடுங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை தவறாமல் ஓதி வாருங்கள். அதே நேரத்தில் அந்த மக்களுக்கான சுதந்திர போராட்டத்தினுடைய பங்காளிகளாக ஜனநாயக ரீதியில் குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அனைவருக்கும் அமைதி திரும்ப வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய நம்முடைய வீடியோவில் இடையில ஒரு செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது இலங்கையில தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கட்சிக்கு குறி பெயர் குறிப்பிட்டு இந்த கட்சிக்கு வாக்களிக்காதீர்கள் என்று நாம் சொன்னதை போல நம்முடைய பெயரை பயன்படுத்தி ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி இருந்தார்கள். அந்த செய்தியை பரப்பியவர்கள் யார், எங்கிருந்து பரப்பி இருக்கிறார்கள், அதனுடைய பின்னணி என்ன, அத்தனையும் நமக்கு தெரியும். அதை நாளை இதே நேரத்துக்குள் நாங்கள் வெளியிட முன்னால் நீங்கள் குறிப்பிட்ட ஃபேக் ஃபேஸ்புக் பேஜை மூட வேண்டும், அதை அழிக்க வேண்டும், இல்லாதொழிக்க வேண்டும். அப்படி செய்தால் நான் அது சம்பந்தமான யார் என்னங்கிற செய்திகளை வெளியிடுவதிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் இதை செய்த அந்த முஸ்லிம் கட்சி யாரு என்பதை அப்பட்டமாக ஆதாரங்களோடு சொல்லுவேன் என்று அறிவித்திருந்த நிலையில இன்றைக்கு வழங்கியிருந்த நேரத்துக்குள்ளாக குறித்த ஃபேஸ்புக் பக்கம் முடக்கப்பட்டிருக்கிறது, இல்லாதொழிக்கப்பட்டிருக்கிற அந்த ஃபேஸ்புக் பக்கம் தற்போது காண கிடைக்கவில்லை. அந்த நம்ம வச்ச அந்த டிமாண்டை அவங்க செயல்படுத்தியிருக்கிறாங்கிறது தெரியுது. எனவே இது இத்தோட முடிகிற ஒரு விஷயம் அல்ல. யார் மீதும் அவதூறு பரப்பாதீர்கள், யார் மீதும் பொய்யை பரப்பாதீர்கள். கஃபாபில் மர்இ கதிபன் ஐயு ஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புகிறவன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஆதாரம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம், நபிகள் நாயகத்தை பின்பற்றுவதாக சொல்லுகிற நாம், யாரை பற்றிய எந்த செய்தி வந்தாலும் அது உண்மையா பொய்யா சரியா பிழையா என்பதை ஆராய்ந்து பார்த்து விட்டுத்தான் நாம் அதை பரப்ப வேண்டுமே தவிர வருகிறது என்பதற்காக பரப்ப ஆரம்பித்து விட்டோம் என்றால் என்ன, அதை பரப்பின சகோதரர்கள் கூட அதை பார்த்தா கரெக்டா நல்லது மாதிரி தானே இருக்குது என்கிறத நினைச்சு கொண்டுதான் அதுல மேலே இருக்கக்கூடிய தகவல்கள் சரியாக இருந்து கீழே என்ன பண்றாங்கன்னா கரெக்டா வந்துட்டு இந்த கட்சிக்கு வாக்களிக்காதீங்க என்று நான் சொன்னதை போன்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கட்சிக்கு வாக்களிக்காதீர்கள் என்கிற விவகாரம் தான் என் மீது புனையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அது தவிர எல்ஜிபிடி சம்பந்தமாக சொல்லி இருக்கிறது என்கிற விவகாரங்கள் அந்த கட்சி அதை சொல்லித்தான் இருக்கிறாங்க. அதையும் நம்ம மறுக்களை தெளிவாக சொல்லித்தான் அந்த வீடியோ விளக்கத்தை போட்டிருக்கிறோம். எனவே இந்த நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர்களும் அதை இல்லாத ஒழிச்சிருக்கிறாங்க. எனவே அவர்கள் யார் என்கிற செய்திகளை நம்ம இப்ப பகிர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தொடர்ந்தும் இதே போன்ற சேறு பூசுகிற காரியத்தை அவர்களோ யாரோ செய்தாலும் அவர்களை இனம் கண்டு அவர்களை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. எனவே கண்டிப்பாக அதை செய்வோம் என்பதிலும் மாற்று கருத்துக்கள் இல்லை. இதே நேரத்தில் அவங்க யாருங்கிறதான் நம்ம சொல்லாம விட்டுருக்கிறோமே தவிர கண்டிப்பாக இது தொடர்பாக தேர்தல் விதிமுறை மீறல் என்கிற அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷன்லையும் அதே நேரத்தில் சைபர் கிரைம்லையும் இது தொடர்பான ஒரு முறைப்பாட்டை நம்ம பண்ண இருக்கிறோம். அது எதுக்காக பண்ண இருக்கிறோம்னா, இதை அவங்க நம்ம கோரிக்கை வச்சோம், அவங்க நீக்கி இருக்கிறாங்கிறது அது அதோடு முடியுது. ஆனால் இனிமேல் யாருக்கும் எவரும் இதை செய்யக்கூடாது என்பதால் சட்ட ரீதியிலான ஒரு முறைப்பாடும் இதற்காக செய்யப்பட இருக்கிறது என்பதையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிக் கொள்கிறோம். எனவே நம்முடைய எண்ணங்களை இறைவன் தூய்மையாக்கட்டும். நாமும் இந்த உலகத்தில் வாழுகிற காலகட்டத்தில் அடுத்தவர்கள் மீது அபாண்டங்களை சொல்லாமல் உண்மையை மட்டும் சொல்லக்கூடியவர்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற அந்த உயரிய பாக்கியத்தை இறைவன் அனைவருக்கும் தர வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.